ஈரோட்டில் சாலையில் நடந்து சென்ற மாணவியின் செல்போனை மர்ம நபர்கள் பறித்து சென்ற நிலையில் உரிய நடவடிக்கை எடுக்க கோரி சக போட்டியாளர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சதாசிவம் வழங்க கேட்கலாம். சதாசிவம், வணக்கம். தற்பொழுது இந்த சம்பவம் எப்போது நடந்தது, தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். நிச்சயமாக திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்தவர் கல்லூரி மாணவியான செல்வி. இவர் தடகள வீராங்கனை என்பதால் ஈரோடு வ உ சி பூங்காவில் உள்ள உள் விளையாட்டு அரங்கத்தில் தமிழ்நாடு தடகள சங்கத்தின் சார்பில் மாநில அளவில் நடைபெற்ற போட்டியில் பங்கேற்பதற்காக வந்துள்ளார். இதனையடுத்து இன்று போட்டி முடிந்த பிறகு போட்டியாளருடன் சக போட்டியாளருடன் தான் தங்கியிருந்த இடத்திற்கு நடந்து சென்று கொண்டிருந்த போது அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் மூன்று பேர் செல்வியின் செல்போனை பறித்துக் கொண்டு சென்றனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த செல்வி என்ன செய்வது என்று தெரியாமல் ஆட்களை பிடிக்க முற்பட்ட போது இருப்பினும் வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் தப்பி ஓடினர். அவ்வப்போது அப்போது அவ்வழியாக வந்த காவலர் ஒருவரிடம் நடந்த சம்பவத்தை எடுத்துக் கூறியுள்ளார். அதற்கு அந்த காவலர் காவல் நிலையத்துக்கு சென்று புகார் அளிக்குமாறு கூறிவிட்டு சென்று சென்று விட்டதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த செல்வி மற்றும் சக போட்டியாளர்கள் அனைவரும் செல்போனை பறித்து சென்ற மர்ம நபர்களை உடனடியாக கைது செய்து செல்போனை மீட்டு தரக்கோரி பவானி செல்லும் சாலையில் திடீரென மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கருங்கல்பாளையம் காவல் ஆய்வாளர் விஜயன் உடனடியாக போட்டியாளர் தடகள வீரர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இது இது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என போட்டியாளரிடம் தெரிவித்ததை அடுத்து அவர்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். மேலும் இந்த மர்ம நபர்கள் குறித்து அருகில் உள்ள சிசிடிவி அருகில் உள்ள பெட்ரோல் பங்கு வணிக நிறுவனங்களில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் போலீசார் தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக நகை பறிப்பு, செல்போன் பறிப்பு சம்பவமானது கடந்த சில தினங்களாக ஈரோடு மாநகர பகுதியில் அதிகரித்து வருவதால் இதற்கான துரித நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி சதாசிவம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.